ஆசிரமத்துக்கு.
புராண வாசி வாசி.
சொல்லிட்டேன் அந்த மாதிரி.
மகாதேசிகாய நமः. ஸ்வாகத பத்திரிகா. மகாபோத்ரி மகாயோகின் பாதுகானாம் சுசேவகா ஸ்வாகதம் பாஸ்கரக்ஷேத்ரே சாரிணோ திவ்யதாமனி. சாதுர்மாஸ்யம் விரதம் சத்யம் அனுஷ்டாது சமாகத ஸ்ரீ வராக மகாயோகின் ஸ்வாகதம் தே முதா நமः. யோகினாங்கி பகுசாஸ்திரவேதினாம் சம்சிதம் பகுகுணார்த்தினாம் பதம் ஃபலகாங்கினாம் விதுः சிஷ்யபிருந்த புஜவர்ய சேவிதம் ஷஷ்டம் ஸ்ரீ யோகினஸ்துதி பிரதமதம் அதுலம் பாஸ்வரே பாஸ்கரேஸ்மின் க்ஷேத்ரே சிம்ஹாதிவர்க்கம் பரமம் அபிமதம் சாஸ்திரவேத்யம் விசுத்தம் ஜந்தூனாம் சஜ்ஜனானாம் திவி புவி ச சதா சாந்திதம் முக்திதம் ச சௌபாக்யம் சேக்கினாம் தஸ்மிதி வரபஜனம் ஏததே சிஷ்யமித்ரைः. हे मान्या कविकोकिलाश्रितजना विद्वज्जनाः श्रूयन्तामिह राजते मुनिवरः श्रेयोर्तिनो आस्वादितुं संस्कारैर्नशनैर्गुरूपसदनैः शुश्रूषया संस्कारैर्नशनैर्गुरूपसदनैः शुश्रूषया वा पुनः राजन्तां खलु सत्तया गुरुवरे प्राप्ते पुरे भास्करे भक्तानां चोळदेशे कनकजलनिधे सिद्ध्यर्थमेवं तत्तीरे विष्णुमूर्ते करुणजलनिधेः वीक्षणप्राप्तये च सर्वैश्वर्यप्रदानाम् अनघगुणगणाचार्यभक्तान्वयानां सर्वैश्वर्याप्तिसिद्ध्यैः मुनिरयम अनघः श्रीवराहो विभाति. ஸ்வாகத பத்திரிகை ஆச்சாரியன் எங்கே எழுந்தருளாலோ விஜயம் பண்ணுகிறாரோ அந்த சுவாகத பத்திரிகை வாசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கிரமம். அந்த முறையில் இங்கே சுவாமி கிருஷ்ணதாண்டவன் ஆச்சாரியனுக்கு ஒரு சுவாகத பத்திரிகை. மகாபோத்ரி மகாயோகின் பாதுகானாம் சுசேவகா ஸ்வாகதம் பாஸ்கரக்ஷேத்ரே சார்கினோ திவ்யதாமணி. சாரங்கபாணி எழுந்தருள் இருக்கக்கூடிய பர்யாப்தாமணி எழுந்தருள் இருக்கக்கூடியதான இந்த பாஸ்கர கஷேத்திரத்திலே சுவாமி எழுந்தருள் இருக்கிறதுனால மகாபோத்ரி மகாயோகின் சுவாமியுடைய திருநாமம் ஸ்ரீ வராக மகாதேசிகன். பாதுகானாம் சுசேவகா பாதுகா ஆராதனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர், நித்தியம் பாதுகாராதனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியதான ஸ்ரீ வராக மகாதேசிகன். மகாபோத்ரிங்கிற வராக அவதாரத்தை சொல்லக்கூடியது. இந்த பாஸ்கர கஷேத்திரத்திலே இந்த
வராக சூகர கிருஷ்ணா
அப்படின்னு அமரகோஷம். இப்படி அந்த மாதிரி எழுந்தருள் இருக்கக்கூடியதான ஸ்ரீமத் ஆண்டவனுக்கு ஸ்வாகதம் சுஸ்வாகதம்.
சாதுர்மாஸ்யம் விரதம் சத்யம் அனுஷ்டாதும் இஹாகத ஸ்ரீ வராக மகாயோகின் ஸ்வாகதம் தே முதா நுமஹ. ரொம்ப சந்தோஷத்தோட நாம் வந்து சேவிச்சுண்டு இந்த ஆச்சாரியனை நாம் சுவாகதம் பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா, எதுக்காக இந்த க்ஷேத்திரத்துக்கு எழுந்தருளியிருக்கார்? சாதுர்மாச விரதம். இந்த சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டானம் அனுஷ்டிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இக ஆகதா இந்த க்ஷேத்திரத்துக்கு இப்போ எழுந்தருளியிருக்கக்கூடியதான ஸ்ரீ வராக மகாயோகின்னு. அதனால் வராக மகாயோகியான சுவாமிக்கு முதா சந்தோஷத்தோட தலைவணங்கி சுவாகதம் செய்கிறோம். யோகினாம் ஹி பகுசாஸ்திர வேதனாம், யோகிகளுக்குள்ளேயே பகுசாஸ்திர வேதனாம் பல சாஸ்திரங்களிலே சிறந்தவர், அதை கண்டவர். சம்சிதம் பகுகுணார்த்தினாம் விரதம். அதனால எல்லா அதாவது நல்லவாள்லாம் வந்து எப்பொழுதுமே சகிருதையான பேர், அவள் வந்து எப்பொழுதுமே ஆச்சாரியனை புகழ்ந்து போற்றி பாடிட்டு இருக்கா. அப்படி போற்றக்கூடியதான சுவாமிக்கு ஸ்ரீமத் ஆண்டவனுக்கு சுவாகதம். எதுக்காக? சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக எழுந்திருக்கிறாரே அதுக்காக. மோட்சராஜ்ய பலகாங்கினாம் விதுகு சிஷ்ய பிருந்த புஜவர்ய சேவிதம். இங்கே ஆச்சாரியனிடத்துல சிஷ்யாலாம் எதுக்கு வரா? சிஷ்ய பிருந்தனா சிஷ்ய கூட்டங்கள் வர்க்கங்கள். அவள் எதுக்காக வரா? பண்டிதாலாம் எதுக்காக வரா? தெரிஞ்சவாள்லாம் எதுக்காக வரா அப்படின்னு கேட்டால், மோட்ச ராஜ்யங்கிறதான ஒரு பலன் ஆகாங்ஷ, அதை எதிர்பார்க்கணும். மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா ஆச்சாரியன் தான். அதனால மோட்சராஜ்ய பலகாங்கினாம் விதுகு, மோட்சம் போகணும்னு எதிர்பார்த்துன்னு வரக்கூடியதான சிஷ்ய பிருந்த சிஷ்ய கூட்டங்கள் அவளால் சேவிக்கப்படக்கூடியதான ஆச்சாரியன் மகாயோகியான சுவாமிக்கு சுவாகதம். ஷஷ்டம் ஸ்ரீயோகினஸ்ததி விரதமிதம் அதுலம் பாஸ்வரே பாஸ்கரேஸ்மின்னே. இந்த பாஸ்கர க்ஷேத்திரம்னு பேர். இந்த பாஸ்கர க்ஷேத்திரத்தில் இந்த பிரகாசம் அப்படிங்கிறத பார்த்தா சூரியனுடைய பிரகாசம், இந்த பாஸ்கர க்ஷேத்திரம் எம்பெருமானுடைய பிரகாசம் கோடி சூரிய சமப்பிரபம் சுதர்சன ஆழ்வான் சொல்லக்கூடியது. இங்கே ஸ்ரீ யோகினா ஆச்சாரியன், ஆச்சாரியனுடைய ஷஷ்டம் விரதம், இந்த ஆறாவது விரதம் சாதுர்மாசிய அனுஷ்டானங்கிறது அதுலம் பாஸ்வரே பாஸ்கரேஸ்மின்னு. இதில் ஒரு இது அதுலம் அப்படின்னா இது சமானமாக ஒரு இதை நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடியாததான ஒரு பெருமையை புகழை உடையதான இந்த விரதமானது இங்கே அனுஷ்டிக்க போகிறார் சுவாமி. க்ஷேத்ரே ஹிம்சாதிவர்க்கம் பரமம் அபிமதம் சாஸ்திரவேத்யம் விசுத்தம். இங்கே எதுக்காக இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது அப்படின்னா, அந்த சாதுர்மாசிய இந்த க்ஷேத்திரத்தில் எதுக்காக அனுஷ்டிக்கிறது, சாதுர்மாச விரதங்கிறத எதுக்காக அனுஷ்டிக்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த மழை காலமாக இருக்கிறதுனால பூச்சிகள்லாம் போகும், அதெல்லாம் காலில் பட்டதுன்னா அது பாவங்கள் சம்பவிக்கும், ஹிம்சேன்னு பேர். அந்த ஹிம்சையெல்லாம் இல்லாதபடி ஒரு இடத்துல எழுந்தருளி இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும். அதுக்கு இந்த பாஸ்கர கஷேத்திரம், அஸ்வின் கஷேத்திரம், இந்த கஷேத்திரத்தை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல விராஜமான இந்த எழுந்தருளி இருக்கக்கூடியதான சுவாமிக்கு சுவாகதம். ஆறாவது சாதுர்மாசியத்தை கொண்டாடக்கூடியதான மகாயோகியான சுவாமி. ஜந்தூனாம் சஜ்ஜனானாம் திவி புவித சதா சாந்திதம் முக்திதம் ச சௌபாக்கியம் க்ஷேத்ரிணாம் தத் எதிவர பஜனம் ஏததே சிஷ்யமித்ரைஹி. இங்கே இந்த இடத்துல இந்த சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால சுவாமியினுடைய இந்த அனுஷ்டானத்தினாலையும் மகிமையினாலையும் ஜந்தூனாம் எல்லா உயிரினங்களுக்கும், சஜ்ஜனானாம் எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும் ஜனங்களுக்கும் நல்லவர்களுக்கும், திவி புவிச்ச எங்கேயும் அதான் விண்ணுலகம் மண்ணுலகம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கேயும் சதா சாந்திதம் முக்திதம் ச எல்லாம், அதாவது மேலுலகத்திலையும் சரி மண்ணுலகத்திலையும் சரி இப்படி விரதானுஷ்டானம் பண்ணக்கூடியதான இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கோ எல்லாருக்கும் சாந்திதம் சாந்தியை கொடுக்கக்கூடியவர், முக்திதம் முக்தி மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், சௌபாகியம் எல்லாருக்கும் ஒரு சௌபாகியம் ஏற்படுறது. க்ஷேத்திரனாம் இந்த க்ஷேத்திரவாசம் பண்ணக்கூடியதான எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் என்ன கிடைக்கிறது அப்படின்னு கேட்டால் யதிவர பஜனம். இந்த யதியை பூஜிக்கக்கூடியதான சேவிக்கக்கூடியதான கைங்கரியம் பண்ணக்கூடியதான அவாவா சக்திக்கு தகுந்த மாதிரி வந்து கைங்கரியம் பண்ணிட்டு போகலாம். அப்படி பண்ணுறதுனால ஏததே சிஷ்யமித்ரைஹி, இதனால் நிறையா சிஷ்யாலும் மித்ராலும் இவெல்லாம் ஏததேனா நல்லா வளர்றா அதிகமாகறா அப்படிங்கிறதான ஒரு இதெல்லாம் கிடைக்கிறது. இதெல்லாம் ஏற்படுத்துறது எது அப்படின்னா அந்த சாதுர்மாசிய
க்ஷேத்திரவாசிகளுக்கும் சிஷ்யர்களுக்கும் அபிமானிகளுக்கும்
வாசிகளுக்கும் எல்லாருக்கும் சிஷ்யர்களாலும் மித்திரர்களாலும் எல்லாருனாலையும் இந்த கஷேத்திரவாசிகளுக்கு ஒரு பெரிய சௌபாகியமானது ஏற்படுறது. ஹே மான்யா கவி கோகிலா சுதஜனா வித்வஜனா சஜ்ஜனாக ஸ்ரூயந்தாமிக ராஜதே முனிவரः ஸ்ரேயோர்த்தினோ ஆஸ்வாதித்தும். இங்கே ஹே மான்யாக அப்படின்னா மதிப்புக்குரியவர்களே அப்படின்னு சொல்கிறோம். ஹே மான்யாக கவி கோகிலாக பெரிய கவிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், சிறுதஜனாக ஆசிரியக்கக்கூடியதான ஜனங்கள், வித்வஜனாக பண்டிதர்கள், வேத கணபாடிகள் வித்வான்கள், சஜ்ஜனாக நல்லவர்கள், ஸ்ரூயந்தாம் கேளுங்கோ இக இங்கே ராஜதே முனிவராக சுவாமி எழுந்தருளியிருக்கார்.
சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரேயோர்த்தினாம் ஆஸ்வாதிதம் ஸ்ரேயஸானது ஏற்படுறது. இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் யார் வந்து சுவாமியை சேவிச்சு அனுகிரகத்தை பெற்றுக்கிறாளோ கைங்கரியங்கள்லாம் பண்ணுறாளோ அவளுக்கு அர்த்தினாக ஆஸ்வாதிதம் அவளுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது. ஆஸ்வாதிதம் அனுபவிக்கும்படியான பலன்கள் அவாவா விருப்பத்துக்கு தகுந்த பலன்கள்லாம் கிடைக்கிறது.
அக்ஷர கஷேத்திர நகரவாசி
ஆமாம், அதுதான் சம்ஸ்காரைஹி ந்யசனைஹி குரூபசதனைஹி சுஸ்ரூஷையாவா புனஹ ராஜந்தாம் கலு சத்தையா குருவரே பிராப்தே புரே பாஸ்கரே.
தைரியம் போட்டோம்.
இப்படி ஆச்சாரியனிடத்துல சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சசம்ஸ்காராதிகள்லாம் பண்ணிக்கிறது, பரநியாசம் பண்ணிக்கிறது, நசனைகி குரூபசதனைகி சுஸ்ரூஷையாவா புனஹ நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த 2 மாதத்தில் எவ்வளவு கைங்கரியம் பண்ண முடியுமோ ஆச்சாரியாளுக்கும் பாகவதாளுக்கும் அந்த கைங்கரியத்தை புனகா மறுபடியும் பண்ணி அந்த மாதிரி பண்ணக்கூடியது. ராஜந்தாம் கலு சத்தையா குருவரே பிராப்தே புரே பாஸ்கரே. இந்த எழுந்தள்ளி இருக்கக்கூடியதான இந்த சமயத்தில் சத்தையா குருவரே பிராப்தே புரே பாஸ்கரே பாஸ்கர க்ஷேத்திரே. இந்த புரினா இந்த இடத்துக்கு பேர். இந்த இடத்துல இந்த ஆச்சாரியனிடத்துல கைங்கரியம் பண்ணுறது அப்படிங்கிறதான ஒரு பிராப்தமானது ஏற்பட்டிருக்கு. பக்தானாம் சோழதேசே கனக
கனக நதின்னு அர்த்தம்.
ஜலனி கனக
காவிரி நதி, ஜலநிதி, ஜலம்னா இருப்பிடம், கனக ஜலநிதி.
ஜலநிதி தெரியுது. கனக ஜலநிதேகே
காவிரிக்கு கனகம்னு ஒரு பேர் உண்டு.
ஸ்நான சித்தியர்த்தமேவ
கனகச்சதி இது கனகா, அதனால காவிரிக்கு கனகான்னு பேர்.
கனக
அப்போ அதை வந்து
இங்கே வந்து பக்தானாம் பக்தர்களுக்கு சோழ தேசத்தில் இந்த காவேரி நதியினுடைய, காவேரி நதி அப்படிங்கிறது ஜலநிதி, அது ஒரு நமக்கு ஒரு பொக்கிஷம். இதில் ஸ்நான சித்தியர்த்தமேவ ஸ்நானம் பண்ணணும் தீர்த்தமாடணும் அப்படிங்கிறதுக்காக தத்தீரே விஷ்ணுமூர்த்தேகே கருண ஜலநிதேகே கனக ஜலநிதியான காவேரி தீரத்தில் கரையில்
இந்த தெரியுங்க, அந்த கனக ஜலநிதின்னு போடுறார். நாம் எதுக்காக இங்கே வந்திருக்கோம்?
அதான்
இந்த காவேரி மகாத்மியம் உண்டு, அந்தந்த க்ஷேத்திரத்தில் அந்தந்த மகாத்மியம் உண்டு. அதனால் ஒரு ஸ்நான சித்தியர்த்தமேகம் தத்தீரே காவேரி தீரே விஷ்ணுமூர்த்தே அபயம்
இங்கே இங்கே கனக ஜலநிதேகே கனகம்னா காவேரி,
அசவியில் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி.
அந்த காவேரியினுடைய ஸ்நானம் அங்கே தீர்த்தமாடுறது. தீர்த்தமாடினா கருண ஜலநிதி கருணைக்கடலான அபர்யாப்தாமதன் ஆறாவமுதன் அந்த எம்பெருமானுடைய வீக்ஷண பிராப்தியேச்ச.
அதான்
இந்த 2 மாசத்துல ஆச்சாரியனை சேவிக்க வரவாளுக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா ஆச்சாரியனுடைய அனுகிரகம், காவேரி தீர்த்த ஸ்நானம், எம்பெருமானுடைய கட்டாட்சம், இது மூணு ஒரு சேர கிடைக்கிறது.
அவனுடைய
தத்தீரே விஷ்ணுமூர்த்தி காவேரி தீரத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடியதான அபர்யாப்தாமிரதம்.
கோமளவல்லி சமேத அபயார்த்தானுகிரகம். அந்த எம்பெருமானுடைய அவன் யார் அப்படின்னா கருண ஜல நிதேக கருணக்கடலான எம்பெருமானுடைய வீக்ஷண பிராப்தி கடாட்சமானது கிடைக்கிறது. அப்படி எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக பிராப்தி அதற்காகவே எழுந்தருளிய பிரதானாம் அனக குணகண ஆச்சாரிய பக்தான்வயானாம் சர்வைஸ்வர்யாப்தி சித்தை முனிகி அயம் அனகஸ்ரீ வராகோ விபாதி. சர்வைஸ்வர்ய பிரதானம், அதாவது மனுஷாளுக்கு வேண்டியது என்ன அப்படின்னா தர்ம அர்த்த காம மோட்சம், அறம் பொருள் இன்பம் வீடு, இதுதான் சர்வைஸ்வர்யம். இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் சர்வைஸ்வர்ய பிரதானம் கொடுக்கக்கூடியவர்களாக அனக குற்றமில்லாததான குண சத்குணங்களை உடையதான குணகண ஆச்சாரிய குற்றமில்லாத குணங்களை உடைய ஆச்சாரியர்களுடைய பக்தான்மயானாம் அந்த பரம்பரையில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான் அவதரித்திருக்கக்கூடியதான் ஆச்சாரியன். இவன் இந்த ஆச்சாரியன் இடத்துல வந்து பக்தர்கள்லாம் வந்து சேவிக்கிறார். அவளுக்கு என்ன கிடைக்கிறது? சர்வைஸ்வர்யாப்தி சித்தை, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் அறம் பொருள் இன்பம் வீடு நான்கும் கிடைக்கும்படியாக அதன் பொருட்டு முனிகி ஆச்சாரியா ஸ்ரீ வராக மகாதேசிகன் அயம் அயம் ஆச்சாரியான இந்த ஆச்சாரியன் அனக குற்றமில்லாததான ஸ்ரீ வராகோ விபாதி. எம்பெருமான் குற்றமில்லாத கோல வராகம்னான்னு எம்பெருமானுக்கு வராகமூர்த்திக்கு எப்படி பெருமை சொல்லப்படுறதோ அந்த மாதிரி பெருமை வாய்ந்ததான ஸ்ரீ வராக மகாதேசிகனான ஆச்சாரியனானவன் விபாதி விளங்குகின்றார், பிரகாசிக்கின்றார். அப்பேற்பட்டதான ஆச்சாரியனுக்கு சுவாகதம் சுஸ்வாகதம். இது கஷேத்திரவாதினாம் அவள் வாசிகள்லாம் சேர்ந்து இந்த சுவாகத பத்திரிகையை பண்ணியிருக்கார். தீர்த்தம்.
பாஸ்கர கஷேத்திரம்
இது வேணும், ஒரு 10 நிமிஷம் இது எடுத்துக்க.
வெங்கடகிருஷ்ணா வெங்கடகிருஷ்ணா.